ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் பர்வதமலையில் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா? இந்த மலைக்கு போகிறதுக்கான காரணம் வந்து ட்ரெக்கிங் போகணும் அப்படின்ற மாதிரி எந்த தாட்டுமே கிடையாது. சிவனை பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான். அதுக்காக ஒரு 1 வீக் மட்டும் ஃபுல் வெஜிடேரியனாக இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் தான் வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போனோம். காலையில் 5 மணிக்கு கிளம்பி போனோம். எதுக்காக 5 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா, நான் ஒரு 2-3 வீடியோஸில் பார்த்தேன், எல்லாரும் வந்து 4000 அடிக்கு மேலே லைனில் நின்று போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டா இது நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். 3 o'clock வரைக்கும் மலை ஏறலாம், ஆனால் நம்ம இறங்கும் போது அதுக்குள்ளே இருட்டிரும். அதனாலேயே நாங்கள் வந்து ஏர்லியாக போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு கிளம்பும் போது உங்களோட பேக்ல ஒரு 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஆளுக்கு 2 லிட்டர் அந்த மாதிரி. அது மாதிரி எந்த பேக்ட் ஐட்டம்ஸும் வச்சுக்க கூடாது. ஏன்னா ஒவ்வொரு சாக்லேட்டா இருக்கட்டும், பிஸ்கெட் எல்லாத்தோட பேக்கெட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு பேக்கெட்டுக்கு 10 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அங்க கோயிலோட வெளியில எல்லாரையும் செக் பண்ணுவாங்க. ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் அவங்களோட பேக்கையும் செக் பண்ணுவாங்க. ஐடி ப்ரூஃபும் செக் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. பட் நாங்க போற அன்னைக்கு வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ் தான் செக் பண்ணாங்க. நம்ம திருநீர் வாங்கினா அந்த பையும் சேர்த்து இன்க்ளூடட் தான். மொத்தமா எங்களுக்கு எவ்வளவு பில்லு வந்துச்சுன்னா ஒரு 150 ருபீஸ் பில்லு கொடுத்தாங்க. அதை பே பண்ணிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த கவர்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கினோம். ஏன் வந்து பஸ்ஸை விட்டுட்டு கார்ல போறோம் அப்படின்னா 5 o'clock அங்க ரீச் ஆகணும்னு நினைச்சு போறோம். 2 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. ஆனா நம்ம நினைச்ச நேரத்துக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் நமக்கு செட் ஆகாது. அதனாலேயே காரை வந்து எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இதே இது நீங்க பஸ்ல போறீங்க அப்படின்னா ஒரு 6, 6:30 கிட்ட தான் அங்க போய் ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். உள்ள கொஞ்சம் தூரம் நடந்து போற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ எதுக்கு இந்த எஃபோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கார்ல போயிட்டோம். பார்க்கிங்க்கு 50 ருபீஸ் பே பண்ணோம். இதை தாண்டி வாஷ்ரூம்ஸ் எல்லாமே வந்து அங்க கட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஒரு 10 ருபீஸ் பே பண்ணோம் அப்படின்னா வாஷ்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறவங்க குளிச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம்
நீங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா,
இருந்துச்சு. ஏன்னா ஏறும்போது ரொம்ப வெறுமனா இருக்கும், வாயெல்லாம் வறண்டு போயிடும். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு ஏறுவோம். ஸோ சாக்லேட்ஸ் வேணும்னா 1, 2 அப்படி நீங்க எடுத்துட்டு வரலாம். அதுக்கு மேல நீங்க சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபுல்லா குரங்குங்க. நீங்க சாப்பாடு டப்பா ஓபன் பண்ணா அவ்வளவுதான், உங்களை ஒரு வழி பண்ணிடும். முடிஞ்ச வரைக்கும் குரங்கு கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கையில ஒரு கம்பு வச்சுக்கோங்க. மேக்சிமம் கம்பு இல்லாம ஏறினீங்கன்னா தோல் மேல ஏறிட்டு நம்ம பேக்ல இருக்க எல்லா ஜிப்பையும் ஓபன் பண்ண ஆரம்பிச்சிரும் குரங்கு.
ஏறுறதுக்கு முன்னாடி மலைக்கு அடிவாரத்துல இருக்கிற இந்த சாமிங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க அஷ்ட வீரபத்திரர்கள். இவங்க எல்லாருமே வந்து சிவனோட அம்சம். இவங்க தான் இந்த மலையோட காவல் தெய்வமா இருக்காங்க. அத்தோட நாகம்மாவோட ஒரு குட்டி கோயிலும் இங்க இருக்கு. எல்லா சாமியமும் நல்லா வணங்கிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த பர்வத மலையோட சிறப்பு என்னன்னா, மேல இருக்கிற சிவனை வந்து நம்ம கையாலேயே விபூதியால அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்றதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. ஆஞ்சநேயர் கோயில நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்க இருக்க பூசாரி என்னன்னா எங்களுக்கு ஒரு ஜாங்கிரி கொடுத்தாரு. அதையும் ஹாஃப் ஹாஃபா ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டே கிளம்பிட்டோம். ஸோ இந்த ஆஞ்சநேயர் கோயில இருந்து ஒரு 3 to 4 kilometres உள்ள நடந்து போனோம். அதுக்கப்புறம் சிவனோட தங்கச்சின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோவில் இருந்துச்சு. அங்க வந்து ஒரு சாட்டை வச்சு அந்த சாட்டையை நம்ம கழுத்துல போட்டு
நல்லபடியா மலை பயணத்தை முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்க பூசாரிங்கெல்லாம் ரொம்ப கைண்டா இருந்தாங்க. காசுக்காக யாருமே எதிர்பார்க்கல, நல்லபடியா போயிட்டு வா அப்படின்றதுல மட்டும்தான் அவங்களா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு குட்டி கோயில் வரும். அங்க இருக்கிற சிவனை நல்லா கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருக்கும். 1300 படிகள் இருக்கும். படி பாத்தீங்கன்னா நல்லா நடந்து போற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு 2 படி அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு படி ரொம்ப ஸ்டீப் ஆகி குட்டி குட்டி படிகள். இப்போ இதுல நம்ம ஏறி போனோம்னா அந்த கிராவிட்டியோட அழுத்தம் தாங்க முடியாம கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு 20 20 படியா ஏறி ஏறி போற மாதிரி இருக்கும். அதுக்கு அங்கிட்டு போனோம்னா என்னடா அது படியே பெட்டர்ன்ற மாதிரி பெரிய பெரிய கல் பாதை. அந்த கல் பாதையில ஏறி போனீங்க அப்படின்னா பெரிய பெரிய பாறை, அந்த பாறைகளுக்குள்ள நடுவுல போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுவுல வந்து ஒரு கம்பி மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட மலை வந்து செங்குத்தா இருக்கிற மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம மேல எடுத்து அடி வச்சு ஏற ஏற சறுக்கி கீழே விழுக ஆரம்பிச்சிருவோம். அதனால அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே சறுக்கி விழுகாம மேல ஏறி போகணும். அதுக்கப்புறம் பாறைகளோட இடுக்கு வழியா ஏறி ஏறி போகணும். கொஞ்சம் ஏறி போனோடனே மலையில நம்ம கொஞ்சம் உச்சியை அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா மேல இருந்து பார்க்கும்போது மலையோட பெரிய பள்ளம், நிறைய வியூ பாயிண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே, அங்கதான் வந்து கடப்பாறை பாதை ஸ்டார்ட் ஆகும். கடப்பாறை பாதையில ஏற ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம இப்போ ஷூ போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க, கால் எடுத்து வச்சீங்கன்னா ஷூவோட அந்த 4 விரல் முன்னாடி இருக்குல்ல, அது மட்டும்தான் வைக்கிற அளவுக்கு தான் ஸ்டெப்ஸ் இருக்கும். அதுலயும் வந்து நீங்க எங்கேயும் பிடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. வெறும் அந்த பைக்கோட சைக்கிள் செயின் இருக்கும் இல்லையா, அந்த செயின் தான் அங்கங்க கட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரி உடஞ்சு போன கம்பி, தகடு அந்த மாதிரிதான் இருக்கும். அதை தான் புடிச்சிட்டு ஏறணும். If suppose நீங்க இதுல விட்டுட்டீங்கன்னா யாராவது கீழே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சர் காப்பாத்த இருப்பாங்க அப்படிலாம் நினைக்கவே கூடாது. விழுந்தா செத்துட்டோம், அவ்வளவுதான். போய் சிவனை பாக்குறதுக்காக ட்ரெக்கிங் வந்திருப்போம். இப்போ வந்து சிவன் கிட்டேயே போற மாதிரி ஆயிரும். வீடியோல முன்னாடி சொன்ன மாதிரி ஏன் வந்து மலை உச்சியில ரொம்ப கூட்டமா நின்னாங்க அப்படின்னா, முன்னாடி யாரு வந்து அந்த குட்டி குட்டி ஸ்டெப்ஸ்ல ஏறி போறாங்களோ அவங்கள டிஸ்டர்பே பண்ணாம நீங்க ஏறி போங்க, அதுக்கப்புறம் நான் வந்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொறுமையா போறாங்க. யாரும் தள்ளுறது கிடையாது. ஒரு இடத்துக்கு மேல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா எதுவுமே பிடிக்க எதுவுமே இல்ல. கீழே பாத்தீங்கன்னா 2 தகடு தான் இருக்கு, இரும்பு தகடு துருப்பிடிச்சிருக்கு. அது மேல கை கால் வச்சோம்னா முறுக்குன்னு சவுண்டு வருது, துருப்பிடிச்சதுக்கு எதுக்கும். அது மட்டும் நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், நம்மளுக்கு யாராலையும் காப்பாத்த முடியாது. சரி கையில எங்கேயாவது ஹேண்டில் இருக்கும், நம்ம புடிச்சு போயிடலாம் அப்படின்னு ஹேண்டில தேடினா ஹேண்டில் வந்து என் கையை தாண்டி அந்த சைடு நெளிஞ்சு அங்கிட்டு தொங்கிட்டு இருக்கு. இப்ப நான் அந்த ஹேண்டில பிடிக்க கையை உயர்த்தினேன்னா நான் வந்து அந்த ஓட்டைக்குள்ள உள்ள விழுந்துருவேன். ஸோ இந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கு மேல சரி எப்படி போலாம் அப்படின்னா பாறைங்கள்லாம் பயங்கரமா வழுக்குச்சு. நீங்க பாறையை மெது மெதுவா புடிச்சு இந்த பாகுபலி படத்துல ஏறி போவானுங்கல்ல, அந்த பாறையை ஒட்டிட்டே அந்த மாதிரி எல்லாம் லிட்ரலி இருந்துச்சு. இதுல நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஷூ போட்டு போயிருந்தேன். நல்ல ஸ்லிப்பரி ஷூ மாதிரி இருந்துச்சு. போகும்போது கிரிப்பா ஓகேவா இருந்துச்சு. ரிட்டர்ன் வரும்போது 2 தடவை தடுக்கி விழுந்தேன். அது மாதிரி அந்த அந்த தகடு மேல நடந்து போறது சொன்னா இல்லையா, அப்போலாம் வந்து ஷூ வந்து ஸ்லிப்பரியா இருக்கு. ஒரு தடவை ஸ்கிட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்தோம் அவ்வளவுதான், அப்படிதான் இருந்துச்சு. ஸோ இதை தாண்டி மேல போய் சாமி கும்பிட்டோம் பாருங்க. அங்க வந்து உயிரோட சிவன் வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த சிவன் மேல கைப்படும்போது ஐயோ உண்மைக்கே ரியலா ஒரு சிவன் அங்க உட்கார்ந்துருக்காரு. நீங்க வந்து மனசுல இதுக்காக வந்தேன் அதுக்காக வந்து எதுவுமே தாட் கிடையாது. சிவனை நீங்க லைவ்ல போய் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பரவசமா இருக்கும். கிட்டத்தட்ட நான் அன்னைக்கு மட்டுமே ஒரு 600 தடவை ஓம் நம சிவாய சொல்லியிருப்பேன். அப்படி இருந்துச்சு அந்த வைபு. கண்டிப்பா யாராலையாவது ஏற முடியுது, ட்ரெக்கிங் போக முடியுதுன்னா கண்டிப்பா போய் அந்த மலை மேல ஏறி பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மலை அடிவாரத்துல நின்று மலை பார்த்து கும்பிட்டுட்டாவது வாங்க. ஓகே, ரிட்டர்ன் வரலான்னு பார்க்கும்போது ரிட்டர்ன்ல என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா, அதே வழியில வர்றதுன்னா எனக்கு பயமா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். சோ அந்த மேல அப்பளம் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னேன்ல அந்த தகடு, அதை ஸ்கிப் பண்றதுக்காகவே நிறைய பேரு இறங்குற வழியிலே ஏறிட்டாங்க. ஆனா அப்படியே ஏறினா கூட கைண்ட் அந்த மலையே மனிதநேயம் தான் வச்சுக்கோங்களேன். நீங்க மெதுவா ஏறி மேல வாங்க, நான் சைட்ல கூடி கீழே போயிடுறேன் அப்படி சொல்லித்தான் யாரா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. அப்படிதான் நாங்க கீழே இறங்கி போனோம். அப்பயும் படி வந்து ரொம்ப ஸ்டீப்பு. இதுல என்னன்னா அங்க இருக்கிற தகடுகள் எல்லாமே உடைஞ்சிருக்கு. நீங்க அந்த தகடுல கால் வச்சா காலி. நம்ம அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கங்க குரங்கு வந்து நம்ம மேல ஏறிடுது. இதுல சில பேர் மேல குரங்கு ஏறிடுச்சு, கடிக்க வந்துச்சு. மங்கி பைட்லாம் ரொம்ப கஷ்டம் தான். ஆனா அவங்களும் ரொம்ப கஷ்டத்துலதான் அந்த குரங்குங்களும் இருக்கு. ரொம்ப மேல தண்ணியே இல்ல சுத்தமா. அங்க இருக்கிற ஒரு குட்டி குட்டையும் கூட அது தூர்வாரப்படாம இருக்கு. அதனால ஃபுல்லா கண்ணீரோட வந்து குரங்குங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. யாராவது நீ ஏதாவது குடுக்க மாட்டியா, இல்ல உன் பேகை நான் பறிச்சுட்டு போயிருவேன் அப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கு. போற வரவங்க யாராவது கொஞ்சம் தைரியமானவங்க கொஞ்சம் தண்ணி குடுக்குறாங்க. அதையும் கூட அதுங்களுக்கு வந்து ஃபுல் அறிவு இருக்காது இல்ல, தண்ணியை குடிச்சிட்டு பாட்டில தூக்கி எறிகிறது. அப்படி தூக்கி எறியும் போது குட்டி பாதையில நடந்து வந்துட்டு இருப்பான், அவன் மேல போய் விழுகும். அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். அதுக்கு குடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே சொல்லிடுவாங்க, குரங்குங்களுக்கு எதுவும் குடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியா அந்த கடப்பாறை பாறை முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி இனிமேல் நம்ம தானே இறங்கிடலாம், கடப்பாறை தான் கஷ்டம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாறை வந்து எல்லாம் நட்டு குத்தலா இருக்கு. இறங்கும் போது நம்ம அப்படியே முன்னாடி புடிச்சு தள்ளுது. இதுல என்னோட ஷூ வந்து ஸ்கிட் ஆகுற மாதிரி இருக்கா. 2 தடவை மலையில வழுக்கி அப்படி கீழே விழுந்தேன். இப்போ உச்சி மலையில போய் இந்த மாதிரி விழுந்தா ஆளு காலி. ஏதோ இங்க வந்து குட்டியா ஒரு சறுக்கல் மாதிரி இருக்கிறனால இங்க சறுக்கி அங்க போய் கீழே விழுந்தோம். அதனால வந்து கை காலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சுக்கிட்டாச்சு. அதெல்லாம் முடிச்சு அந்த ஸ்டெப்ஸை பார்த்தோம்னா ரொம்ப தெய்வத்தையே பார்த்த மாதிரி இருக்கும். பட்டுன்னு 1300 ஸ்டெப்ஸை இறங்கியாச்சு. கீழே அப்பதான் மேல சில பேர் ஏறிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நாங்கெல்லாம் முடிச்சிட்டோம்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். சிவனை பார்த்துட்டோம்பா அப்படின்ற மாதிரி சந்தோஷம். கீழே போனோன்னே நல்ல அன்னதானம் போட்டாங்க. அன்னதானத்தை ஃபுல் கட்டு கட்டிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தா நடக்க முடியல, கை கால்லாம் சரியான வலி. ஆனாலும் அந்த சிவனை பார்த்த சந்தோஷத்துல நெக்ஸ்ட் எப்ப போய் அவரை பார்ப்போம் அப்படிதான் இருக்கு. பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உயிரோடு அங்க உட்காந்துட்டு இருக்காரு, கண்டிப்பா போய் பாருங்க. நாங்க போன அன்னைக்கு பிரதோஷ நாள், அதனால அர்த்தநாதீஸ்வரரோட அந்த உருவத்துல சிவன் காட்சி தந்தாரு. சிவனோட அருள் எல்லாருக்கும் நல்லா கிடைக்கட்டும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது இப்படிப்பட்ட சிவன் கோயிலுக்கு கண்டிப்பா போய் பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.